கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் பதினாறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும். நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதின்மேல் தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடே வீற்றிருப்பார். கிருபையினாலே தன்னுடைய சிங்காசனத்தை ஸ்தாபித்து நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாக உண்மையோடே வீற்றிருக்கிறவராய் நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து காணப்படுகிறார். அவரையே நாம் அண்டிக் கொள்வோம். அவர் தன்னுடைய கிருபையினாலே நம்முடைய நியாயத்தை விசாரித்து நமக்கு துரிதமாய் உண்மையாய் நீதி செய்வார். இந்த வார்த்தையின் அடிப்படையில் ஜெபிப்போம். கிருபையாய் எங்கள் நியாயத்தை விசாரிக்கிற, துரிதமாய் உண்மையாய் நீதி செய்கிற நியாயாதிபதியாக சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற இயேசுவே, உம்மையே நாங்கள் அண்டிக் கொள்கிறோம். எங்கள் வழக்கை விசாரித்து நீதி செய்வீராக. இன்றும் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் உம்மையே சார்ந்து கொள்வார்களாக. அவர்களுடைய வழக்கை நீர் விசாரித்து நீதி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில செபிக்கிறோம் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.